இந்திய வரலாற்றின் வளமான பாரம்பரியத்தில் தலைமுறைகளாக சொல்லப்பட்டு வரும் ஒரு கதை. இது வால்மீகியின் கதை. ஒரு அஞ்சப்படும் கொள்ளையனிலிருந்து ஒரு மதிக்கப்படும் முனிவராக பயணம் செய்த ஒரு அற்புதமான மனிதர். வால்மீகி எப்போதும் நாம் அடையாளம் காணும் முனிவராக இருக்கவில்லை. ஒரு காலத்தில் அவர் ஒரு கொள்ளையராக இருந்தார். அவரது இரக்கமற்ற தன்மைக்கு பெயர் பெற்றவர். காட்டில் வசித்து தனது பாதையில் பயணிக்க துணிந்தவர்களை கொள்ளையடித்தார். அவரது வாழ்க்கை பாவத்திலும் வன்முறையிலும் மூழ்கியிருந்தது. ஆனால் விதி அவருக்கு வேறு திட்டங்களை வைத்திருந்தது. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஒரு நாள் வால்மீகி ஒரு பெரிய முனிவரான நாரதரை சந்தித்தார். அவருக்குள் ஏதோ ஒன்று கிளர்ந்தெழுந்தது. அவர் தனது வாழ்க்கை தேர்வுகள் குறித்து கேள்வி எழுப்பினார். மேலும் ஒரு கணம் விரக்தியடைந்த நிலையில் தனது பாவங்களுக்கு எவ்வாறு பரிகாரம் தேடுவது என்று நாரதரிடம் கேட்டார். வால்மீகியின் கண்களில் இருந்த நேர்மையைக் கண்ட நாரதர் நீதிக்கும் நல்லொழுக்கத்திற்கும் பெயர் பெற்ற ராமரின் நாமத்தை உச்சரிக்குமாறு அவருக்கு அறிவுறுத்தினார். தனது விதியை மாற்றத் தீர்மானித்த வால்மீகி தனிமையான மலைக்கு சென்று தவம் செய்யத் தொடங்கினார். ஆனால் ராமரின் பெயரை பற்றி அறிமுகமில்லாத வால்மீகி ஒரு தவறு செய்தார். அவர் ராமர் என்பதற்கு பதிலாக மாரா என்று உச்சரிக்கத் தொடங்கினார். அவருக்கு தெரியாமல் மரணம் அல்லது பிசாசு என்று பொருள்படும் மாரா அவர் ஜெபிக்க அறிவுறுத்தப்பட்டதற்கு நேர் எதிரானது. ஆனாலும் அவர் பல ஆண்டுகளாக நாள்தோறும் மலைகள் வழியாக எதிரொலித்து அவரது குரல் பிழையால் உடைக்கப்படாமல் தொடர்ந்தார். பல வருடங்களாக நாம ஜபம் செய்த பிறகு நாரதர் மீண்டும் வால்மீகியை சந்தித்தார். அவர் பிசாசின் நாம ஜபம் செய்த போதிலும் வால்மீகி தூய்மையாகவும் ஞானம் பெற்றவராகவும் மாறிவிட்டார் என்பதை உணர்ந்தார். அவரது நோக்கங்கள் மிகவும் நேர்மையானவை. மீட்பின் மீதான அவரது ஆசை மிகவும் வலுவானது. நுட்பத்தில் ஒரு தவறு கூட அவரது ஆன்மீக பயணத்தை தடுக்க முடியாது. நாரதர் வால்மீகியை தழுவினார். அவரது சிரிப்பு பிரபஞ்சம் முழுவதும் எதிரொலித்தது. நன்மை செய்ய வேண்டும் என்ற வால்மீகியின் விருப்பமே அவரை காப்பாற்றியது என்று அறிவித்தார். ஒரு காலத்தில் பயணிகளின் இதயங்களில் பயத்தை விதைத்த வால்மீகி ஒரு முனிவராக மாறிவிட்டார். அவரது கதை காலத்தின் வரலாற்றில் அழியாததாக நிலைத்துவிட்டது. உலகின் மிகப்பெரிய காவியங்களில் ஒன்றான ராமாயணத்தை வால்மீகி இயற்றினார். இது ராமரின் வாழ்க்கையை விவரிக்கிறது. அவர் தவம் செய்யும் போது அந்த பெயரை உச்சரிக்க வேண்டியிருந்தது. அப்பொழுதிருந்து அவரது கதை நம்பிக்கை, மீட்பு மற்றும் நேர்மையான நோக்கங்களின் மாற்றும் சக்தியின் அடையாளமாக இருந்து வருகிறது. வால்மீகியின் மாற்றம் உங்கள் கடந்த காலம் எதுவாக இருந்தாலும் நேர்மையான முயற்சிகள் மற்றும் நோக்கங்கள் மூலம் உங்கள் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி உங்களிடம் உள்ளது என்பதை கற்பிக்கிறது.